காய்ஸ் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சோறு திங்க போகிறோம். காலையில் சோறு செஞ்சிகிட்டு இருக்கும்போது வீடியோ பார்த்து ஒருத்தவங்க ஃபோன் போட்டாங்க. எப்படியோ நம்பரை எடுத்து தொலாவி பிடிச்சி கண்டுபிடிச்சி அவங்க ஃபோன் போட்டு, சார் உங்கள் வீடியோலாம் சூப்பராக இருக்குது சார் அப்படி இப்படின்னு பேசினாங்க அந்த மேடம். ஆமாம், அவங்க கூட ஃபோனில் பேசிக்கிட்டு குழம்புல உப்பு போட மறந்துட்டேன். சுத்தமாக உப்பு இல்லை. உப்பு இல்லாமல் சோதிங்கன்னா தின்னு பாருங்களேன் ஒரு வா. இந்தாங்க, பச்சை நாயாக இருக்குது. உப்பு போடாம தான் திங்கிறேன். நமக்கு அந்த மேடம் பேசுனதுலேருந்து உள்ளங்கால்லேருந்து உச்சி மண்டை வரலையும், சார் நீங்கள் வெள்ளி திரைக்கு போடுவீங்க சீக்கிரம், உங்களுக்கு பட வாய்ப்பு இருக்குது, நல்லா இருக்குது உங்கள் இது அப்படி பர்ஃபார்மன்ஸு உங்கள் வீடியோலாம் அப்படி இப்படின்னு நம்மளை புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அந்த இதில் உப்பு படமாக நம்ம ஆக்கிவிட்டோம். நான் பாதி வரி விஜய்.